காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திரு.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே காலை தியானத்தின் மூலமாக சகோதரிகள் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இந்த நாளிலும் கூட நம்ம சோபர் மைண்ட் அல்லது தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் என்றதான தலைப்பிலே தேவனுடைய வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான வேதத்தினுடைய அதனுடைய கான்டெக்ஸ்டினுடைய அடிப்படையில் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். முதலாவதாக நம்ம சோபர் மைண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதாவது மாயையிலிருந்து விடுபடுதல், பாவத்தின் போதை தரும் தாக்கங்களிலிருந்து நிதானமாயிருங்கள் என்று நம்ம பார்த்தோம். அதே மாதிரி யாரெல்லாம் சோபர் மைண்டடாக இருக்கணும், மனம் தெளிவுள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பார்த்தோம். அதுக்கப்புறமா எந்த ஏரியாஸில் நம்ம சோபர் மைண்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதலாவதாக நம்ம எதை பார்த்தோம் அப்படின்னா, நம்முடைய மனதில் அதாவது ஒரு ரெடி டு ஆக்ஷன், ஒரு செயலுக்கு நம்ம விசுவாசிகளாக இருக்கிறவங்க நம்முடைய மனதை ஒரு செயலுக்காக ஆயத்தப்படுத்தும்படியாக தெளிவுள்ளவர்களாக இருக்கணும். நம்ம எதை சிந்திக்கிறோம் என்பதில் நம்ம தெளிவுள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இரண்டாவதாக நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீத்து எழுதின நிரூபம் 2வது அதிகாரம் 12வது வசனத்தை நம்ம வாசிப்போம். இந்த வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். நாம் தீத்து 2வது அதிகாரம் 12வது வசனம், நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்தில் ஜீவனம் பண்ணி அப்படின்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். இந்த வசனத்திலும் மனம் தெளிவுள்ளவர்களாய் அல்லது தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, தெளிந்த புத்தி என்ற வார்த்தையை நம்ம பார்க்குறோம். இது மூல பாஷையில் நம்ம பார்க்கும்போது முதலில் சொன்ன சோஃப்ரனோஸ், நம்ம முதல்ல நம்ம தெளிந்த புத்தி பற்றி பார்க்கும்போது சோஃப்ரனோஸ் என்றதான வார்த்தையின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டெம்பரேட் அல்லது டிசிப்ளின்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சுய கட்டுப்பாடுடன் இருத்தல் அல்லது ஒழுக்கமாக என்று அதனுடைய பொருளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இச்சையடக்கம் உடையவர்களாய் இருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் நமக்கு சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். லௌகீக ஆசைகளையும் காமத்தையும் அதுபோல சாப்பாடு என்பவர்களை கட்டுப்படுத்துதல் என்பதாகும் இதனுடைய பொருள். அதே மாதிரி it is controlling the desire for sex and using it for marriage. அதே மாதிரி it is controlling the desire for food and using it for health அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். சாப்பாட்டை கட்டுப்படுத்துதல் என்பது உடலின் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய சாப்பாட்டின் மேலுள்ள விருப்பத்தை அதை அடக்கி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் அதனுடைய அர்த்தத்தில் நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே நம்ம பார்க்கும்போது இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, it is controlling Desire for material things and using it for it is controlling desire for material things. அதாவது இந்த உலகபரமான இச்சைகளுக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடியதான ஒரு செயலை தான் இங்கே மனம் தெளிவுள்ளவங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்காரு. நம்ம பார்க்குறோம். இச்சை அடக்கம் எல்லா விசுவாசிகளுக்கும் கண்டிப்பாக இருக்கணும். நம்ம பல நேரங்களில் வாலிபர்கள்ட்ட சொல்லுவோம் இல்லையா, இச்சை அடக்கம் உள்ளவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லா விதத்துலையும் சகோதரிகளாக இருக்கிறதால நாமும் இச்சையடக்கம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 24வது அதிகாரம் 25வது வசனத்துல வரும்போது பவுல் ஃபெலிக்ஸ் கிட்ட பேசுறாரு இல்லையா? அவர் சுவிசேஷம் சொல்லும்போது இச்சையடக்கத்தை குறித்து அவங்க பேசுறதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி சுவிசேஷம் சொல்லும் போதே இச்சையடக்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதே மாதிரி மேலும் பவுல் 1 கொரிந்தியருக்கு நம்ம வரும்போது 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 24ல 27 வரை உள்ள வசனங்கள் நம்ம வாசிக்கும் போது ஒரு அத்லட், நம்ம இப்போ அதிகமாக சொல்லப்படக்கூடிய ஒரு காரியம் தான் ஸ்போர்ட்ஸ் இல்லையா? அப்போ நமக்கு ஸ்போர்ட்ஸினுடைய வெற்றி அந்த காரியங்கள் எல்லாம் நம்ம அதிகமாக நம்ம அதை பார்க்கக்கூடியவங்களும் அதை விரும்பக்கூடியவங்களாக இருக்கிறோம். அப்போ அத்லட் எப்படி ஒரு சாப்பாடு அல்லது எப்படியாக இச்சையடக்கமுடையவர்களாய் இருக்கிறானோ அதை விட அதிகமாய் அழிவில்லாத கிரீடம் பெறும்படியாக நாம் ஓட வேண்டும் என்று 27வது வசனத்துல 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 27வது வசனத்துல நம்ம வரும்போது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ அவரே அதற்கு மாதிரியாய் சரீரத்தை அதாவது ஒடுக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை, அதுக்கு மாதிரியாக சோபர் மைண்டடாக அவருடைய சாப்பாட்டு பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய நிதானம் அவரே அதற்கு உதாரணமாக அவரை காண்பிக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி ஆவியின் கனியில் ஒரு டேஸ்ட், அதையும் இச்சையடக்கம் குறிப்பிடப்படுகிறதை நம்ம கலாத்தியர் 5வது அதிகாரம் 22, 23 வசனங்களில் நம்ம வாசிக்கிறோம். அதே மாதிரி நீதிமொழிகளின் புஸ்தகத்துல நம்ம வரும்போது 21வது அதிகாரம் 27வது வசனத்துல சிற்றின்ப பிரியன் தரித்திரன் ஆவான் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இச்சையடக்கம் உள்ளவர்களாய் இருக்க தெளிந்த மனம் முக்கியமாக காணப்படுகிறது. நம்ம இந்த உலகத்துல வாழும்போது சகோதரிகளாக தான் இருக்கிறதா நாம் ஒவ்வொருவரும் இச்சையடக்கம் உள்ளவர்களாய் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையை கொண்டு போக வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். நமது சரீரம் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறது. ஆகவே அந்த ஆலயத்தை சகலவித இச்சையடக்கத்தோட காக்க மனம் தெளிவு அவசியமாக இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அன்னைக்கு நம்ம பார்த்தோம், நம்முடைய மனதனுடைய சிந்தைகள் சரியான சிந்தனைகளை சிந்திக்கும்படியாக மனம் தெளிவு அவசியமாய் காணப்படுகிறது. இன்னைக்கு நம்முடைய சரீரத்தை எல்லா விதமான பரிசுத்தத்தோடு காத்து கொள்ளும்படியாக மனம் தெளிவு மிகவும் முக்கியமான ஒன்றாய் காணப்படுகிறது. இந்த நாளிலும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக இந்த உலகத்திலே நாம் வாழும்போது மனம் தெளிவோடு நம்ம கர்த்தருக்காக ஓட இந்த நாளிலே தேவன் நம்ம ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.